Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest digital marketing, Eduquest online classes, Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். கனவுக்கும் நிஜத்துக்கும் இடையே இருப்பது நம் உழைப்பு மட்டும்தான். நாம் எதையும் செய்யவில்லை என்றால் நம் வாழ்க்கை மாறப்போவதில்லை. வாங்க பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை மாற்ற ஒரு நிமிடம் போதும் இந்த ரகசியம் தெரிந்தால். உணர்ச்சி பூர்வமாக முடிவுகள் எடுக்கக்கூடாது. உங்கள் திறமை, கண்ணெதிரே இருக்கும் வாய்ப்புகள் ஆகியவற்றை பரிசீலித்து சாத்தியமாக்கக்கூடிய உறுதிமொழிகளை எடுங்கள். இல்லாவிட்டால் சில நாட்களிலேயே ஆர்வம் இழந்து விடுவீர்கள். கனவுக்கும் நிஜத்துக்கும் இடையே இருப்பது நம் உழைப்பு மட்டும்தான். நாம் எதையும் செய்யாமல் இருந்தால் நம் வாழ்க்கை மாறப்போவதில்லை என்பதை உணர வேண்டும். சரியான தருணம் அடுத்த மாதம், அடுத்த ஆண்டோ வரும் என காத்திருக்காமல் இந்த நிமிடத்திலேயே உழைக்கத் தொடங்கிவிட வேண்டும். நெருக்கமான நண்பர்களும் நேசிக்கும் உறவினர்களும் எதிர்மறையாக பேசலாம். உங்கள் மனமே கூட ஏகப்பட்ட சந்தேகங்களை எழுப்பும். புதிதாகவோ வித்தியாசமாகவோ வாழ எதையாவது செய்ய நினைக்கும் எல்லோரும் எதிர்கொள்ளும் பிரச்சனைதான் இது. மாற்றங்களை பெரும்பாலும் யாரும் விரும்புவதில்லை. அதன் வெளிப்பாடே வந்து இந்த தடைகளை எப்படியாவது தாண்டி விடுங்கள். ஒரு செயலை புதிதாக செய்யும்போது ஆர்வமுடன் ஊக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் பிரச்சனைகளுக்கும் அந்த ஆர்வம் காணாமல் போய்விடும். சுய ஒழுக்கம், மன உறுதியும் மட்டுமே அந்த நேரத்தில் தேவைப்படும். அதை செய்து முடிக்கும் போது கிடைக்கும் பலன்களை பற்றி நினைத்தால் இயல்பான வெற்றியை நோக்கி முன்னேற முடியும்.
வழக்கமான விஷயங்களையே வழக்கம்போல் செய்து கொண்டிருந்தால் வழக்கமான விளைவுகளே கிடைக்கும். வித்தியாசமாக செய்ய முனைப்பு காட்டுங்கள். அதுதான் வாழ்வை முன்னேற்றும் மாற்று வழி. எதையாவது காது கொடுத்து கேட்க மாட்டேன் என இருந்து விடாதீர்கள். சில சமயங்களில் சிலர் சொல்வது உண்மையாகவும் இருக்கலாம். கற்பனையான விஷயங்கள் தூரத்தில் நிஜங்களின் பின்னாலே செல்லுங்கள். நீங்கள் செய்வது எதுவாக இருந்தாலும் அது பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். அப்போது எடுத்த முடிவில் எந்த குழப்பமும் இருக்காது. பழக்கமான இடமும் சூழலும் நமக்கு பாதுகாப்பு தரும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டாமல் நமக்கு புதிய வெற்றிகள் கிடைத்தது. அறிமுகமில்லாத சூழல்களையும் வேலைகளையும் முழுவதுடன் எதிர்கொள்ளும் துணிச்சலை பெறுங்கள். உறுதிமொழி தெளிவான விளக்கம் இலக்குடன் இருக்க வேண்டும். வீடு கட்டுவது இலக்கு என்றால் எங்கே கட்டுவது, எவ்வளவு பட்ஜெட், எப்போது முடிப்பது, பணத்துக்கு என்ன செய்வது என்று எல்லாவற்றையும் முடிவு செய்து உறுதியாக இருங்கள். உங்கள் உறுதிமொழியில் அனைத்திலும் உறுதியாக இருந்தால் முன்னேறலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.